நம்ம சயின்டிஸ்டுகள் விண்வெளியில தொடர்ந்து ரிசர்ச் பண்ணி பல விதமான எக்ஸோ கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படி கண்டுபிடிக்கப்பட்ட எக்ஸோ நம்ம பூமி மாதிரியே பாக்குறதுக்கு இருக்கக்கூடிய கிரகங்களும் இருக்கு ஆனா அந்த கிரகத்துல மனிதர்கள் வாழ முடியுமா ஏற்கனவே உயிர்கள் இருக்கா அல்லது உயிர்கள் வாழ்றதுக்கான வாய்ப்புகள் அங்க ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பலகட்ட ஆய்வுகள் இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்து போய்கிட்டு தான் இருக்கு பட் கடந்த வருஷம் ஜேம்ஸ் டெலஸ்கோப் ஒரு புது கிரகத்தை கண்டுபிடிச்சிருக்கு இந்த கிரகத்தை கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாம அது சம்பந்தமான பல விஷயங்களை ஜேம்ஸ் டெலஸ்கோப் நமக்கு அனுப்பிச்சு

தொலைவில் தான் இந்த கிரகம் அப்படிங்கிறது இருக்கு நாற்பது லைட் இயர்ஸ்க்கு அப்புறம் இருக்கக்கூடிய இந்த கிரகத்துக்கு தான் விஹெச்எஸ் டுவெல் பிப்டி நைன் பி அப்படிங்கிற பேரும் வச்சிருக்காங்க இந்த கிரகம் நம்மளுடைய பூமி சூரியனை சுற்றி வர்ற மாதிரி இதுவும் சுற்றி வருது ஆனால் நம்ம பூமி ஒரே ஒரு சூரியனை சுற்றி வருது இந்த கிரகம் ரெண்டு சூரியனை சுற்றி வருது அதை தான் பைனர் சார் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க ஏற்கனவே வீடியோவோட ஸ்டார்டிங்கில் இந்த கிரகம் அதோட சூரியனை பத்தாயிரம் வருஷத்துக்கு ஒரு முறை தான் முழுசாக சுற்றி வருது அப்படின்னு சொல்லியிருந்தேன் இப்போ பைனரி சார் சிஸ்டம் ரெண்டு சூரியன் அப்படிங்கிற ஒரு காரணம்

சூரியனுக்கு இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் எவ்வளவு இருக்கோ அதை விட நாலு மடங்கு டிஸ்டன்ஸ்ல தான் அந்த பி ஹெச் எஸ் டுவெல் பிப்டி நைன் பி அப்படிங்கிற அந்த கிரகம் அதோட சூரியன்ல இருந்து இருக்கு அந்த காரணத்தினால தான் இது வந்து இவ்வளவு வருஷத்துக்கு ஒரு சுத்தி முடிக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க கூட்டி கழிச்சு கால்குலேட்டர்ல போட்டு பார்த்தா கூட நாலு மடங்கு டிஃபரன்ஸ் அப்படின்னு சொல்லியிருப்பேன் சோ நம்மளுடைய ப்ளூட்டோக்கு நம்ம சூரியனுக்கு இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது ஐநூத்தி தொண்ணூறு கோடி கிலோமீட்டர் சோ அதை நாலால பெருக்கி பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்துல இருந்து மூவாயிரத்துல இருந்து ஐயாயிரத்துக்குள்ள தான் வரும் ஆனா இது எப்படி வந்து பத்தாயிரம் வருஷத்துக்கு ஒரு சுத்தி வருது அப்படின்னு அது அவ்வளோ டிஸ்டன்ஸ்ல இருக்கு நாலு மடங்கு அதிகமான டிஸ்டன்ஸ் நம்ம ப்ளூட்டோட இருந்தாலும் நம்ம ப்ளூட்டோ நம்ம சூரியனை சுற்றி வரக்கூடிய வேகத்தை விட ரொம்ப ரொம்ப கம்மியான வேகத்தில் தான் இந்த கிரகம் அந்த சூரியனை சுற்றி வந்துட்டு இந்த ஒரு ரீசன்னால தான் நம்ம ப்ளூட்டோவோட நாலு மடங்கு டிஸ்டன்ஸ் அதிகமாக இருந்தாலும் கூட அது பத்தாயிரம் வருஷத்துக்கு ஒருக்க அதோடைய சூரியனை சுற்றி வர்றதுக்கு ஒரு ரீசனாக இருக்கு பட் இந்த பிளானட் அப்படிங்கிறது அதோட சூரியனை ரொம்ப மெதுவாக சுற்றிட்டு வந்துட்டு அது தன்னைத்தானே சுற்றிட்டு இருக்கு அப்படி தன்னைத்தானே சுற்றிட்டு இருக்கக்கூடிய அந்த வேகம் அப்படிங்கிறது நம்ம பூமியை விட

நம்ம பூமியில் ஒரு நாள் அப்படிங்கிறது இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு தடவை நம்ம பூமி சுற்றி முடிக்கிறதுக்கு அவ்வளோ நேரம் எடுத்துக்குது அதெல்லாம் ஓகே தான் இப்போ இந்த கிரகம் அப்படிங்கிறது கூட நம்ம பூமி மாதிரியே ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக இருபத்தி ரெண்டு மணி நேரத்தில் சுற்றிட்டு இருக்குல்ல அப்போ இந்த விஹெச்எஸ் டுவெல் ஃபிஃப்டி நைன் பி அப்படிங்கிற இந்த பிளானட் நம்ம பூமியை விட சிறுசா இல்லாட்டி ஆல்மோஸ்ட் பூமியோட சைஸு கொஞ்சம் ஈக்குவலாக இருக்குமா இல்லை ரொம்ப சின்னதாக இருக்குமா அதை சொல்லுப்பா அப்படின்னு இந்த கிரகம் நம்ம பூமியை விட ரொம்ப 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 பெருசு அப்படின்னு சொல்லலாம் எந்த அளவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் புரிஞ்சுக்கமே சொல்லணும் அப்படின்னா இப்போ நம்ம சூரிய குடும்பத்திலே மிகப்பெரிய ஒரு கிரகம் கிரகம்னா எதை சொல்லுவீங்க அது நம்மளுடைய ஜூபிட்டர் வியாழன் கிரகம் தான் நம்ம சூரிய குடும்பத்திலே மிகப்பெரிய கிரகம் ஸோ வியாழன் அண்ணன் அப்படின்னு கூட சொல்லலாம் ஸோ அந்த வியாழன் கிரகம் நம்ம பூமியை விட பதினோரு மடங்கு பெருசு கிட்டத்தட்ட ஆயிரத்தி பூமியை நம்ம வியாழன் கிரகத்தில் போட்டு அடைச்சி வச்சிடலாம் ஸோ அதை விட ஒன்று மடங்கு நம்ம வியாழன் கிரகத்தை விட ஒன்று மடங்கு பெருசு தான் இந்த விஹெச்எஸ் டுவெல் ஃபிஃப்டி நைன் பி அப்படிங்கிற இந்த கிரகம் ஸோ சைஸில் நம்ம வியாழன் கிரகத்தை விட ஒன்று மடங்கு பெருசா இருந்தாலும் அவ்வளோ பெரிய கிரகம் இருபத்தி இருபத்தி ரெண்டு மணி நேரம் தான் தனத்தான முழுசா சுத்தி முடிக்கிறதுக்கு எடுத்துக்கிட்டு ஆனா அதோட சூரியனை சுத்தி வர்றதுக்கு பத்தாயிரம் வருஷம் எடுத்துக்கிட்டு நம்ம சயின்டிஸ்டுகள் இந்த கிரகத்தை ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலயே கண்டுபிடிச்சிருந்தாலும் ஜேம்ஸ் டெலிஸ்கோப் மூலமா கடந்த சில வருஷங்களுக்கு முன்னாடி ஆய்வு பண்ணது மூலமா நிறைய தகவல்கள் இந்த கிரகத்தை பத்தி நமக்கு கிடைச்சிருக்கு அந்த வகையில் இந்த கிரகத்தோட அந்த மேல் பரப்புல இருக்கக்கூடிய அந்த டெம்பரேச்சர் அப்படிங்கிறது எவ்வளவு இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க பொதுவா நம்மளுடைய சூரிய குடும்பத்துல முதல் கிரகமா இருக்கக்கூடிய மெர்க்குரி அதாவது புதன் கிரகம் அப்படிங்கிறது ரொம்ப சூடான ஒரு கிரகம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே அந்த சூடான இருக்கக்கூடிய அந்த கிரகத்தோட டெம்பரேச்சர் அப்படிங்கிறது நூத்தி அறுபத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் அதுவே நம்ம சூரிய இருந்து ரொம்ப தொலைவுல இருக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அது ப்ளூட்டோ அப்படின்னு சொல்லப்படுற அந்த ஒரு கிரகத்தை எடுத்துக்கலாம் எடுத்துக்கிட்டோம் கிரகத்தோட அந்த மைனஸ் இருநூத்தி இருபத்தி அஞ்சு டிகிரி செல்சியஸ் சோ இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா ஒரு கிரகம் அப்படிங்கிறது அதோட சூரியனுக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கிற பட்சத்துல அதோட வெப்பம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கும் அதுவே அதோட சூரியன்ல இருந்து ரொம்ப தொலைவுல இருக்கும்போது கொஞ்சம் குளிர்ச்சியா இருக்கக்கூடிய

அதனுடைய டெம்பரேச்சர் அப்படிங்கிறது எண்ணூத்தி முப்பது டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிற விஷயத்த ஜேம்ஸ் டெலஸ்கோப் கண்டுபிடிச்சது இந்த இடத்துல நம்மளுடைய சூரியனுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய காரணத்தினால நம்மளுடைய மெர்குரி புதன் கிரகத்தோடைய வெப்பம் அப்படிங்கிறது நூத்தி அறுபத்தி ஏழு டிகிரி செல்சியஸ்ல இருக்கு நம்ம புதன் கிரகத்தை பொறுத்த வரைக்கும் அது வெப்பமா இருக்கிறதுக்கு நம்ம சூரியன் ஒரு காரணம் ஆனா இந்த இடத்துல இந்த கிரகம் இவ்வளவு வெப்பமா இருக்கிறதுக்கு அதோட பைனரி ஸ்டார் சிஸ்டம் வந்து காரணமா இல்லாம அந்த கிரகமே காரணமா இருக்கு அதுக்கான வெப்பத்தை அதுவே கொண்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை சயின்டிஸ்டுகள் கண்டுபிடிக்கிறாங்க இதை தொடர்ந்து மேற்கு மேற்கொண்டு ஆய்வு பண்ணது மூலமா இந்த கிரகத்தோட மேல் பகுதியில் சூடாக இருக்கக்கூடிய அந்த ஆப்ஜெக்ட்கள் எல்லாமே மேல் நோக்கி போகிறதாகவும் மேலே இருக்கக்கூடிய அந்த கிரகத்தில் இருக்கக்கூடிய கூலான ஆப்ஜெக்ட்கள் எல்லாமே கீழ் நோக்கி தள்ளப்படுறதாகவும் சொல்றாங்க இந்த காரணங்களால் அதோடைய வெப்பம் அப்படிங்கிறது கொஞ்சம் மாறுபட்டு இருக்கு அப்பப்போ அப்படின்னு சொல்லப்படுது ப்ளஸ் இந்த மாதிரியான காரணங்களாலேயே இந்த கிரகம் அப்படிங்கிறது ரொம்ப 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 யங்கான ஒரு கிரகம் ஒரு பிளானட் அப்படின்னு சொல்றாங்க அதுவும் எந்த அளவுக்கு எங்கான ஒரு பிளானட்னு சொல்கிறாங்கன்னா இந்த கிரகம் உருவாகி பதினஞ்சு கோடி வருஷம் தான் ஆகுது அப்படி சொல்றாங்க என்னடா பதினஞ்சு கோடி வருஷம் அப்படிங்கறது உனக்கு எங்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ நம்ம பூமி எத்தனை வருஷம் ஆயிருக்கும் நினைக்கிறீங்க உருவாக்கி நானூத்தி கோடி வருஷங்கள் ஆகுது நம்மளுடைய பூமி நம்ம வாழ்ந்துட்டு இருக்க கூடிய இந்த உலகம் அப்படிங்கிறது உருவாகி அப்போ பதினஞ்சு கோடி வருஷம் அந்த கிரகம் உருவாகி இருக்கு அப்படின்னா அது ரொம்ப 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 எங்கான ஒரு கிரகம் தானே இதெல்லாம் வச்சு நம்ம சயின்டிஸ்டுகள் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா இந்த கிரகம் அப்படிங்கிறது உருவாகி ஒரு பதினஞ்சு கோடி வருஷம் தான் ஆகியிருக்கும் ஆனா அது இன்னும் முழுசா முழுமையில அந்த கிரகம் கிரகம் அப்படிங்கிறது முழுச கிரகமா மாறல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய இந்த பூமி உட்பட நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா கிரகங்களும் உருவான சமயத்துல எப்படி கொழுந்து விட்டு எரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு நெருப்பு பந்து மாதிரி இருந்துச்சோ சோ அதே மாதிரி தான் இந்த விஹெச்எஸ் டுவெல் பிப்டி நைன் பி அப்படிங்கிற இந்த கிரகமும் எரிஞ்சிட்டு இருக்குப்பா அப்படின்னு நம்ம சயின்டிஸ்ட்ல வந்து சொல்றாங்க இன்னும் பல கோடி வருஷங்களுக்கு அப்புறம் அந்த கிரகத்தோட டெம்பரேச்சர் அப்படிங்கிறது மெல்ல மெல்ல குறைஞ்சு அது கூல்டவுன் ஆகி நம்ம பூமி மாதிரி ஒரு கிரகமா உருவாகும் அதுக்கு இன்னும் பல கோடி வருஷங்கள் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட்களாலும் வந்து சொல்லப்படுது சரிப்பா இவ்வளவு விஷயங்கள் சொல்லிட்ட ஸ்டார்டிங்ல வீடியோல ஒரு விஷயம் சொன்னி அதை இன்ன வரைக்கும் நீ சொல்லவே இல்லையா அதுக்கு விளக்கம் கொடுக்கவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு மண்டையப்பட்டு பிச்சுட்டு இருப்பீங்க அது வேற ஒண்ணு இல்ல நம்ம பூமி மாதிரி இன்னொரு கிரகத்தை நம்ம வந்து இந்த ஸ்பேஸ்ல கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா அதை வந்து எப்படி கண்டுபிடிப்போம் ஒரு டெலஸ்கோப் மூலமா அந்த டெலஸ்கோப்பை வச்சு நம்ம டிரான்சிட் மெத்தட் மூலமா கண்டுபிடிப்போம் டிரான்சிட் மெத்தட் அப்படிங்கிறது ஒரு கிரகம் அப்படிங்கிறது ஒரு சூரியனை சுத்தி வருது அப்படின்னா அந்த சூரியனுடைய அந்த பிரைட்னஸ் வெளிச்சம் அப்படிங்கிறது ஏதாச்சும் ஒரு ஆப்ஜெக்ட் சுத்தி வரும்போது தடைப்படும் அப்படி தடைப்படுது அப்படின்னா அந்த இடத்துல ஒரு

வரக்கூடிய ஒரு கிரகத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை டிரான்சிட் பெத்தட் மூலமா அப்ப எப்படி இது சாத்தியம் அப்படின்னு இந்த விஹெச்எஸ் டுவெல் பிப்டி நைன் பி அப்படிங்கிறது பிளானட் தனக்கே உரிய ஒரு வெப்பத்தை கொண்டு இருக்குது அப்படிங்கிற விஷயத்த நான் முதல்ல சொல்லியிருந்தேன் இல்லையா அந்த ஒரு விஷயத்தினால இந்த கிரகம் அந்த ஒரு ரீசனால இந்த கிரகம் தனக்கே உரிய ஒரு வெளிச்சத்தையும் வெளியிடுது அந்த வெளிச்சத்தை டைரக்டா வந்து ஜேம்ஸ் ஆப் டெலஸ்கோப் அப்படிங்கிறது போக்கஸ் பண்ணி தான் இந்த ஒரு கிரகத்தை கண்டுபிடிச்சிருக்கு அது மட்டும் இல்லாம அந்த கிரகத்தோட வளிமண்டலங்கள்ல இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுல இருந்து வெளிப்படக்கூடிய அந்த ஒளிய நம் ஜேம்ஸ் டெலிஸ்கோப்ல இருக்கக்கூடிய அந்த ஸ்பெக்டோமோட்டர் மூலமா அதை ஃபில்டர் பண்ணி நமக்கு நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கு அப்படி சொன்ன விஷயங்கள் என்னன்னா இந்த கிரகத்தோடைய வளிமண்டலத்துல சிலிக்கான் அப்படிங்கிற விஷயம் இருக்கு அப்படிங்கிற விஷயத்த அந்த ஸ்பெக்டோமீட்டர் மூலமா நம்மளுக்கு கண்டுபிடிச்சிருக்கு பில்டர் பண்ணி இதை தாண்டி தண்ணி இருக்கு கார்பன் டை ஆக்சைடு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த கிரகத்துல கண்டுபிடிச்சிருக்கு நம்ம ஜேம்ஸ் டெலிஸ்கோப் இப்படி கண்டுபிடிக்கக்கூடிய இந்த முறையும் நம்ம ஜேம்ஸ் டெலிஸ்கோப்புக்கு இதுதான் முதல் முறை அப்படின்னு சொல்றாங்க இதை வச்சு நம்ம ஜேம்ஸ் டெலஸ்கோப் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு ஒரு அட்வான்ஸ் ஆன ஒரு டெலஸ்கோப் அப்படிங்கிறது நம்ம எளிமையாக புரிஞ்சுக்க முடியும் இது கூடவே நம்ம ஜேம்ஸ் ஆஃப் டெலஸ்கோப் இந்த விஹெச்எஸ் டுவெல் ஃபிஃப்டி நைன் பி அதோட வளிமண்டலத்தில் இந்த மாதிரியான சிலிக்கான் வாட்டர் கண்டென்ட் இந்த மாதிரியான எல்லாம் இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு காரணமா இருந்தது அந்த கிரகத்தோட கிராவிட்டி அதோட ஈர்ப்பு விசை அப்படிங்கிறது ஒன்று இந்த ஈர்ப்பு விசை அப்படிங்கிறது நம்மளுடைய வியாழன் கிரகத்தை விட ஒன்று புள்ளி அஞ்சு மடங்கு இந்த கிரகம் பெருசா இருக்கும்போது ஈர்ப்பு விசையும் இந்த கிரகத்துக்கு அதிகமா இருக்கும்னு நினைப்பீங்க ஆனா உண்மையிலே அப்படி கிடையாது இந்த கிரகத்தோட ஈர்ப்பு விசை அப்படிங்கிறது நம்ம வியாழன் கிரகத்தை விட ரொம்ப ரொம்ப கம்மி தான் இந்த அளவுக்கு ஈர்ப்பு விசை அப்படிங்கிறது அந்த கிரகத்துல கம்மியா இருக்கிற தான் அந்த கிரகத்துல இருக்கக்கூடிய அந்த எலமெண்ட்ஸ் எல்லாமே அந்த சிலிக்கான் மாதிரியான எல்லா விஷயங்களும் அதோடைய நிலத்துல போய் செட்டில் ஆகிறதுக்கு பதிலா அந்த எலிமெண்ட்ஸ் எல்லாமே மிதந்துட்டு ஒரு காரணமாகவும் வளிமண்டலத்துல வந்து பாக்குறதுக்கு இருக்கிறதுக்கு ஒரு ரீசனாக இருக்கு இந்த ஒரு ரீசனை வச்சு தான் நம்மளுடைய ஜேம்ஸ் ஆஃப் டெலஸ்கோப் அப்படிங்கறது அந்த ஸ்பெக்ட்ரோமீட்டர் மூலமா அதை ஃபில்டர் பண்ணி இந்த எலமெண்ட்ஸ் எல்லாம் இருக்குதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிச்சு சயின்ஸ்டுகள் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா இந்த கிரகத்தை பத்தி இப்போதைக்கு நம்மளோட ஜேம்ஸ் டெலிஸ்கோப்பை வச்சு இவ்வளவு விஷயங்கள் நம்ம தெரிஞ்சிருந்தாலும் இது எல்லாமே வெறும் ஆரம்பம் தான் ஃபியூச்சர்ல இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க ஏன் அப்படின்னா இதுவரைக்கும் நம்மளுடைய சூரிய குடும்பம் இப்படி உருவாகியிருக்கலாம் நம்ம பூமி இந்த மாதிரி இருந்து ஃபார்ம் ஆயிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து தியரியா சில விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கோம் ஆனா நம்ம பூமியில இருந்து கிட்டத்தட்ட நாற்பது ஒளியாண்டுகள் தொலைவில் இருக்கக்கூடிய இந்த விஹெச்எஸ் டுவெல் பிப்டி நைன் பி அப்படிங்கிற கிரகம் அப்படிங்கிறது இப்ப தான் உருவாகிற ஸ்டேஜ்ல இருக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சு கோடி வருஷம் தான் ஆகுது அந்த கிரகம் அப்படிங்கிற அப்படிங்கிறது உருவாகி அப்படி இருக்கும் போது அது கொழுந்து விட்டு எரிஞ்சிட்டு இருக்கு நம்ம பூமி வந்து ஆரம்பத்துல இருந்து எப்படி எரிஞ்சிட்டு இருந்துச்சோ அதே மாதிரி இதுவும் எரிஞ்சிக்கிட்டு இருக்கு இப்படி இருக்கும் போது கண்டிப்பா இதை பத்தி நம்ம வந்து ஃப்யூச்சர்ல சம்பந்தமா தொடர்ந்து நம்ம ஆராய்ச்சி பண்ணும்போது பல விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம் ஒரு பிளானட் அப்படிங்கிறது எப்படி ஃபார்ம் ஆகுது அது ஃபார்ம் ஆகும்போது என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது அப்படிங்கறத நிறைய தெரிஞ்சுக்க முடியும் ஸோ அதுக்கு இந்த ஒரு கிரகம் அப்படிங்கிறது நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க ஸோ பார்க்காம எதிர்காலத்தில் இந்த கிரகத்தை பத்தி இன்னும் நிறைய தகவல்கள் நம்மளுக்கு என்ன மாதிரி கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோஸ் எல்லாம் ஃபியூச்சர்ல கண்டிப்பா நம்ம உயிரோடு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அப்லோட் பண்ணலாம் பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதே மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலில் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் டிக்கெட் ரஜா சேனல் பண்ணி பெல் நோட்டிஸ் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க நண்பா அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோ லைக் கொடுக்க மாதிராதிங்க லைக் கொடுத்துருங்க நண்பா அண்ட் மற்ற வீடியோ சொன்னால் மேலே ஐக்கல் நீங்கள் கொடுத்துருங்க செக் பண்ணிக்கோங்க அடுத்த ஒரு நல்ல தகவலுடன் நான் உங்களை சிந்திக்கும் முறை நான் உங்களுக்கு சேகர் பாய் பாய்